Hello friends, welcome back to my channel Chan Samayal And Vlogs. இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. இது என்ன வீடியோனாக்கா, நம்ம மொஹரம் நேரத்தில் பஞ்சை உட்கார வச்சுருப்பாங்க. தமிழில் வந்து பாபா ஹசேன் ஹுசேன் அவங்கள நினச்சி நாங்கள் அந்த இதுவெல்லாம் உட்கார வைப்போங்க. இது ஒரு திருவிழா மாதிரி செய்வோம். அவருக்கு இன்னொரு பேரும் இருக்குது, முஷ்கில் மௌலானா. அவரை வேண்டிக்கிட்டு நம்ம என்ன நினச்சி நீயத் பண்ணுறோமோ அதை வந்து துவா ஹாசில் பண்ணுவார். நான் அந்த மாதிரி தான் போன வருஷம் நீயத் வச்சுருந்தேன். அவர் வந்து எனக்கு துவா ஹாசில் பண்ணார். அதனால் நானும் என் ஹஸ்பண்டும் சேர்ந்து இந்த வீடியோ கிளிப்ஸில் நீங்கள் 2 பூ மாலை கட்டுறதை பார்த்துருப்பீங்க. அதுக்கு பேர் தான் பூல் சேரான்னு சொல்லுவோம். அது வந்து நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம் இந்த தடவை. அதுதான் நான் நீயத் வச்சதுங்க. நான் யாருக்கு நீயத் வச்சேனோ அது கடைசியில் அவருக்கே போயிட்டு அந்த சேரா அமைஞ்சுதுங்க. அதுதான் ரொம்ப பெரிய பாக்கியமாக நான் இந்த வருஷம் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நான் இன்னொரு நீயத் வச்சுருக்கேன். அவர் எல்லாம் பூர்த்தி செஞ்சாக்கா இதுக்கும் மேலே கொஞ்சம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்யணுன்ட்டு எதிர்பார்க்குறேங்க. அதுக்கு அல்லாஹ் தாங்க வழிவிடணும். பாருங்கள், அந்த புல் சேராவை கட்டினதுக்கப்புறமா பன்னீர் தூவுறாங்க. பன்னீர் தூவினதுக்கப்புறமா கொண்டு போய் அவரை உட்கார வச்சுருவாங்க. அதோட அந்த வீடியோ முடிஞ்சுது. இது வந்து அலாவான்னு சொல்லுவோம். அலாவானாக்கா நீங்கள் தமிழில் பூ மிதி திருவிழான்னு சொல்லுவீங்க. ஒரு சிலர் வந்து தீ மிதிப்பாங்க. அந்த மாதிரி தாங்க இது எங்களுதில். இது வந்து மொஹரம் நேரத்தில் மட்டும்தான் நாங்கள் இதை செய்வோம். யார் யார் என்ன வேண்டிக்கிறாங்களோ அவங்க வந்து அங்கே மேனேஜ்மெண்ட் இருக்குங்க, அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம சொல்லிடணும். சொன்னாக்கா அவங்க அதுக்கேற்ற மாதிரி டைமிங் எல்லாம் சொல்லுவாங்க. அந்த டைமிங்க்கு ரெடி ஆகிட்டு வந்துடணுங்க. வந்ததுக்கப்புறம் இந்த இங்கே டைமும் ரொம்ப லேட்டாக தாங்க ஆரம்பிப்பாங்க. ஆரம்பிக்கிற நேரம் வந்து நைட்டு 10-11 மணி ஆகிடும். அது வரைக்கும் கிளைமேட்டும் சேஞ்ச் ஆகிட்டு வந்துருச்சுங்க. மழை வர மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பாருங்கள், ஒவ்வொரு மக்களும் என்னென்ன நீயத் வச்சாங்களோ அந்த நீயத் வந்து அவர் ஹாசில் பண்ணிட்டாரு. அதனால் நீயத் கொடுக்கறதுக்காக தீ மிதிக்கிறதுக்காக வந்து நிற்கிறாங்க. ஒரு சில மக்கள் என்ன நினச்சி வேண்டுனாங்களோ அது வந்து பூர்த்தி ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பெரிய புல் சேரா அப்படின்னு சொல்லுவோம், இல்லை சாதா சேரான்னு சொல்லுவாங்க. அதை கொண்டு வந்து அந்த இதில் தீ மிதியில் இதை வச்சுன்னு தீ மிதிக்கிறேன்ட்டு நினச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ நிறைவாக இருக்குங்க பார்க்குறதுக்கே, கண்ணுக்கு குளிர்ச்சியாக. நாம் என்ன வேணுமோ அதெல்லாம் சூப்பராக துவா கம்ப்ளீட் ஆகிடுதுங்க. இதுக்கு ஒரு பெரிய ப்ராசஸே இருக்குங்க. அதாவது மொதல் அமாவாசை முடிஞ்சு ரெண்டாவது நாள் மூணாவது நாள் முடிஞ்சதுக்கப்புறமா நாம் மொஹரம் மைனா ஸ்டார்ட் ஆகிடுதுங்க. நீங்கள் அந்த 10 நாள் நம்ம வெஜிடபிள் தான் சாப்பிட்ணும், நான்வெஜ் சாப்பிடக்கூடாது வேண்டிக்கிறவங்க.
நாம் இவங்களுக்கு ரொம்ப கடும் பத்திய மாதிரி இருந்து வேண்டுதல் நீயத் வச்சோன்னாக்கா அது கன்ஃபார்மாக நமக்கு துவா ஹாசில் ஆகுதுங்க. இது வந்து என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் கூட்டம் நெரிசல் அதிகமாகிடுச்சு, நம்மளால் தாக்கு பிடிக்க முடியல. அதோடு நாங்கள் கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.